வணக்கம் நண்பர்களே, Astroviz சேனலில் உங்களை வரவேற்கிறேன். உங்களோட முழு வாழ்க்கை ஜாதகம் பெற astro dot viz tamil at gmail dot com என்ற இமெயில் முகவரிக்கு உங்களோட பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், தாய் தந்தை பெயர்களை அனுப்பி வைக்கவும். நீங்கள் அனுப்பும் தகவல்கள் சரியான தகவல்களாக இருக்கட்டும். சுமார் அறுபது முதல் எழுபது பக்கங்கள் கொண்ட உங்களோட தனிப்பட்ட முழு வாழ்க்கை ஜாதகம் தமிழ் அல்லது இங்கிலீஷில் உங்களுக்கு பிடிஎஃப் வடிவில் அனுப்பி வைக்கப்படும். ரெண்டாயிரத்தி அறுபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி எழுபதாம் வருஷம் வரைக்கும் உங்களோட தசா புத்தி, படிப்பு, வேலை, திருமணம், வியாபாரம், தொழில், பிள்ளைகள், பரிகாரங்கள், போக வேண்டிய கோவில்கள் என எல்லா விவரங்களும் மிக எளிமையாக புரியும்படி இருக்குங்க. நீங்களே உங்களோட வாழ்க்கை ஜாதகத்தை படித்து தெரிந்து கொள்ளலாம். இதற்கு குறைவான கட்டணம் அப்படின்றது இருக்கு. என்னுடைய மெயில் ஐடி இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரங்க, நண்பர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம்.
வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகம் பெற ஸ்க்ரீனில் தெரிகிற என்னுடைய personal number nine eight four zero one eight two five nine two இந்த நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில் அனுப்புங்க. வாட்ஸ்அப் மூலமாகவே உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். வணக்கம் நண்பர்களே, Astroviz சேனலில் உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற பதிவு தனுசு ராசி வீரமும் விவேகமும் நிறைந்த ஜூலை மாதம். பணத்துக்கு பஞ்சமே இல்லைங்க. இந்த மாதம் இதெல்லாம் உங்களுக்கு நடந்தே தீரும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஜூலை மாதம் கிரக நிலைகளை இப்போ நம்ம பார்க்கலாங்க. தனுசு மூலம் நாலு பாதங்கள், பூராடம் நாலு பாதங்கள், உத்திராடம் ஒரு பாதம் என மூன்று நட்சத்திரங்கள் ஒன்பது பாதங்கள் கொண்டது தான் தனுசு ராசி. இப்போதைய கிரகநிலைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா தைரிய வீரியஸ்தானத்தில் சனி பகவான் வக்கிரம் அடைந்து சஞ்சரிக்கிறார். ஆக்சுவலாக இந்த சனி வக்கர நிலை தான் இப்போதைக்கு தனுசு ராசி நண்பர்களுக்கு ஒரு சூப்பரான பலன்களை தரப்போகுது அப்படின்னு சொல்லலாங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி, அதாவது ஜூலை சாரி ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் சனி பகவான் வக்ர சஞ்சாரத்தை ஆரம்பித்தார். அடுத்த நூற்றி முப்பத்தி ஒம்பது நாட்களுக்கு சனி வக்கரமாக தான் சஞ்சரிப்பார். இந்த சனி வக்கர சஞ்சாரம் அப்படின்றதுனால பல நல்ல விஷயங்கள் தனுசு ராசி நண்பர்களுக்கு நடக்க போகுது. அடுத்ததா சுகஸ்தானம், வீடு, மனை, வாகனம், தாய் ஸ்தானத்தில் ராகு பகவான் இப்போதைக்கு இருக்காரு. பஞ்சமஸ்தானத்தில் சந்திரன் செவ்வாய் இருக்காங்க. ரண ருண ரோகஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கிறாரு. கலத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏழாம் இடத்துல சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் இருக்காங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா சூப்பராக லவ் மேரேஜு, லவ்வு இதெல்லாமே பக்காவாக செட்டில் ஆகுங்க. அதே மாதிரி கவர்மெண்ட் வேலை அப்படின்றது கூட பக்காவாக செட்டில் ஆகும். ஏன்னா ஏழாம் இடத்துல சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்காங்க, நல்லபடியாக நடக்கும். பட் அதுக்கு வந்து உங்களோட தசாபுத்தி இடம் கொடுத்துச்சுன்னா நிச்சயமாக உங்களுடைய காதல் அப்படின்றது சக்ஸஸ் ஆகும். உங்களுடைய கவர்மெண்ட் ஜாப் கனவு அப்படின்றது நிறைவேறும். சரி, நெக்ஸ்ட்டு அஷ்டமஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய எட்டாம் வீட்டில் புதன் இருக்கார். தொழில் ஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கார். இதுதான் கிரகநிலைகள். இந்த மாதம் தனுசு ராசி நண்பர்களுக்கு என்னவெல்லாம் ப்ளஸ் அப்படின்றத முதல்ல பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, சூரிய பகவானும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்காங்க. அதனால் காதல் சக்ஸஸ் ஆகும். கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் அப்படின்றது நல்லபடியாக இருக்கும். திருமண சுபகாரியங்கள் உங்களோட வீட்டில் நடக்கும். உங்களுக்கே திருமணம் அப்படின்னா கண்டிப்பாக நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் நடக்குங்க. இந்த மைனஸ் பாயிண்ட்ன்றதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம். சரி, முதல் ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்றது தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த மாதம் தன்னம்பிக்கை வளரும். எதையும் நேர்மறையாக நேர்மையாக சிந்திக்கும் தனுசு ராசி நண்பர்கள் ஆல்ரெடி தன்னம்பிக்கை உள்ளவர்கள்தான். எப்பேற்பட்ட சூழ்நிலையும் அவங்க பார்த்திங்கன்னா தன்னம்பிக்கையோடு போராடி ஜெயிக்கக்கூடிய கூடியவர்கள் தனுசு ராசி நண்பர்கள். இல்லைன்னா கடந்த காலங்களில் அனுபவித்த வலி வேதனைகளை கடந்து ஏழரை சனி நடக்கும்போது சந்தித்த தோல்விகள், நஷ்டங்கள், அவமானங்கள் கடந்து, நம்பிக்கை துரோகங்கள், கடன், பயம், இதையெல்லாம் கடந்து நம்பிக்கை இல்லாமையாக வந்திருப்பாங்க, தன்னம்பிக்கை இல்லாமையாக வந்திருப்பாங்க. அவ்வளோ கஷ்டங்களை பார்த்து, அவ்வளோ பிரச்சனைகளை சந்தித்து, அவ்வளோ கடன் சுமை, பயம் எல்லாத்தையுமே, இயலாமை, இது எல்லாத்தையுமே சந்தித்து தன்னம்பிக்கையை மட்டும் கைவிடாமல் இருந்ததால தான் அதை தாண்டி இவ்வளோ தூரம் வர முடிஞ்சது தனுசு ராசி நண்பர்களுக்கு. இது உண்மை தானே? உண்மைன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள் பார்க்கலாம். ஆனால் நான் சொல்கிற வர்றது பார்த்தீங்கன்னா இந்த ஜூலை மாதம் தனுசு ராசி நண்பர்களுக்கு தன்னம்பிக்கை மேலும் உயரும், வளரும், வாக்கு வன்மை அதிகரிக்கும். தனுசு ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பட்டினியாக கூட இருந்துருவாங்க, ஆனால் பேசாமல் அவங்களால இருக்கவே முடியாது. தனுசு ராசி நண்பர்கள் அழகாக பேசக்கூடியவங்க, பேச்சாற்றல் இருக்கக்கூடியவங்க, பேச்சு திறமை பிறவி குணமாக அவங்களுக்கு இருக்குங்க. குரு பகவானை அதிபதியாக கொண்டதால் தனுசு ராசி நண்பர்கள் மற்றவர்களுக்கு ஆலோசனை சொல்வதிலும் ஐடியா கொடுப்பதிலும் வல்லவர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலின்னு யார் இருந்தாலும் சரி, யாராவது ஏதாவது பிரச்சனை அப்படின்னு உங்ககிட்ட வந்தால் அது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதுக்கு சரியான தீர்வும் ஆலோசனையும் சொல்லக்கூடியவர்கள் தனுசு ராசி நண்பர்கள். அதுவும் கரெக்டாகவும் இருக்கும். ஸோ அதில் பிசுரே தட்டாது, சூப்பராக அமைஞ்சிரும் அவங்களுக்கு. ஆனால் பாருங்கள், அவங்களுக்கே ஒரு பிரச்சனைன்னா மைண்டு பிளாக் ஆகிடும், ஒரு ஐடியாவும் தோணாது, சப்போர்ட் பண்ணவோ ஆலோசனை சொல்லவோ ஒருத்தன் கூட பக்கத்தில் இருக்க மாட்டான். ஆனால் ஏதாவது ஒரு ஒரு வகையில், அதாவது கடவுளோட அருளால் அந்த பிரச்சனைகளிலிருந்து இவங்க மீண்டு வந்துடுவாங்க. அதாவது நீங்கள் மீண்டு வந்துடுவீங்க.
அப்படிப்பட்ட தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த மாதம் வாக்கு வன்மை அதிகரிக்கும். நீங்கள் சொல்லும் வாக்கு, சொல்லும் சொல் பலிக்குங்க. ஸோ எதையும் எவரையும் இந்த மாதத்தில் தப்பாக பேசிடாதீங்க, சாபம் கீபம் கொடுத்துடாதீங்க, அப்படியே பழிச்சிடும். அடுத்தது ப்ளஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்குங்க. லாபங்கள் அதிகரிக்கும். தொழிலில் இதுவரை இருந்த இருந்து வந்த தோய்வு அப்படின்றது நீங்கும். அதிர்ஷ்டமான மாதம் அப்படின்னு சொல்லலாங்க. ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதம் சூப்பராக இருக்கும்னு சொல்லலாம் தனுசு ராசி நண்பர்கள். ஆனால் கொஞ்சம் பெரிய தொகையாக போட்டுறாதீங்க, பார்த்து பண்ணுங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா உங்களோட ஜனன ஜாதகத்தை பார்க்கணும், தசாபுத்தியை பார்க்கணும், அது உங்களுக்கு சாதகமாக இருக்கணும். நான் வந்து பொதுவாக சொல்லிட்டு இருக்கேன், ஷேர் மார்க்கெட்டில் போட்டிங்கன்னா வந்துரும்ன்ட்டு. ஆனால் உங்களோட ஜனன ஜாதகம் தசாபுத்தியை பார்த்துட்டு நீங்கள் செய்யணும். வீடு மனை சொத்துக்கள் வாங்கிறதுக்கான ஏற்பாடுகள் நடக்கும், சூப்பராக நடக்குங்க. பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. இது கூட உங்களுடைய ஜனன ஜாதகம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும், உங்களுடைய தசாபுத்தி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். எந்த ஒரு விஷயமும் ஜாதகம் பார்த்து செய்யும்போது எழுபதுலேருந்து எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா சக்ஸஸாக முடியுங்க. யூஸ்வலாக ஒரு குழந்தை பிறக்கும்போது ஜாதகம் பார்ப்போம். அப்புறமா அந்த குழந்தை வளர்ந்து பெரியவனான பிறகு கல்யாணத்துக்கோ இல்லை வேலைக்கோ இல்லை வெளிநாட்டு போகிறதுக்கோ ஜாதகம் பார்ப்பாங்க. இல்லைன்னா இந்த மாதிரி வியாபாரம், பார்ட்னர்ஷிப்பு, தொழில், ஷேர் மார்க்கெட்டுக்காக ஜாதகம் பார்ப்பாங்க. ஆனால் குழந்தை பிறந்து ஒரு ஒரு வருஷம் கழித்து முழு வாழ்க்கை ஜாதகத்தை பார்த்தா அந்த குழந்தையோட இன்ட்ரெஸ்ட் என்ன, ஃப்யூச்சர் என்ன, மேரேஜ் லைஃப் எப்படி இருக்கும், பொருளாதாரம் எப்படி இருக்கும், வாழ்க்கை முறை எப்படி இருக்கும் அப்படின்றது எல்லாமே அந்த முழு வாழ்க்கை ஜாதகத்தில் இருக்குங்க. அதை பார்த்து அதை படித்து புரிஞ்சிக்கிட்டு அந்த குழந்தைக்கான வழியை தெரிஞ்சுக்கிட்டு அந்த குழந்தையோட வழியை மடைமாற்றம் நம்ம செய்யலாம். அது பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி செஞ்சால் அந்த வாழ்க்கை வெற்றிகரமான வாழ்க்கையாக அந்த குழந்தைக்கு, அந்த மனிதருக்கு அமையுங்க. ஒரு மியூசிக் டைரக்டராக ஆக போகிற ஜாதகத்தை அந்த புள்ளைய வச்சுட்டு நீ ஐஏஎஸ் தான் படிக்கணும் அப்படின்னு வற்புறுத்தி படிக்க வச்சா அந்த குழந்தை வந்து மியூசிக் டைரக்டராகவும் ஆகாது, அப்படி ஐஏஎஸும் ஆகாது. நடுவில் டெலிவரி பாயாக தான் வேலை செஞ்சுட்டு இருக்கும். ஸோ குழந்தையோட இன்ட்ரெஸ்ட்டு, குழந்தையோட ஃப்யூச்சரு, அவங்களுடைய வாழ்க்கை முறை அப்படின்றது ஜாதகத்தில் இருக்குங்க. பிறக்கும் போதே தலையில் எழுதுறது தான் இந்த ஜாதகம் அப்படின்றது, அதில் எல்லாமே இருக்கும். அதை பார்த்தாவே பல விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ முழு வாழ்க்கை ஜாதகம் அப்படின்றது எல்லோரும் எல்லோருமே வச்சுருக்கணுங்க. ஒரு வீட்டில் நாலு பேர் இருக்காங்கன்னா நாலு பேருக்கும் ஜாதகம் இருக்கணும்.
அதை அப்பப்போ எடுத்து படிக்கணும். யாருக்காவது தசாபுத்தி சரியில்லைன்னா அதுக்கான சின்ன சின்ன பரிகாரங்கள் அந்த ஜாதகத்துலேயும் நான் கொடுத்துருக்கேன். தசாபுத்தியை கூட நீங்கள் ஈஸியாக படித்து புரிஞ்சுக்கிற அளவு தான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ஜாதகத்துலேயும் இருக்கும். நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அந்த சின்ன சின்ன பரிகாரங்களை செஞ்சுட்டாவே போதுங்க, பல விஷயங்களை நீங்கள் கட்டுப்படுத்தலாம். அடவுடு நாலு பேரில் ஒருத்தருக்கு தானே தசாபுத்தி சரியில்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா காருக்கு நாலு வீல் தாங்க இருக்குது. ஒரு வீல் சரியில்லைன்னா என்ன ஆகும் சொல்லுங்கள்? ஸோ ஜாதகம் அப்படின்றது ஒரு குடும்பத்தில் எல்லோருக்கும் முக்கியம். ஒருத்தருக்கு டைம் சரியில்லைன்னா கூட அந்த குடும்பத்தை பாதிக்கும் இல்லையா? குடும்பத்தில் நாலு பேர் இருக்காங்க, ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைன்னா கூட அந்த குடும்பத்தில் அந்த நாலு பேருக்கும் அந்த பாதிப்பு வந்துட்டு இருக்கும். ஸோ பார்த்துக்கங்க. சரி, again come to the point. இந்த மாதம் அப்படின்றது தனுசு ராசி நண்பர்களுக்கு ஆன மாதம் அப்படின்னு ஆல்ரெடி சொல்லிட்டேன். ரொம்ப நல்லா இருக்குங்க. வீடு, மனை, சொத்துக்கள் வாங்குவதற்கான விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். பூர்வீக சொத்துக்கள் கிடைக்க வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. பிள்ளைகளால் மகிழ்ச்சி இருக்கும். கேட்ட உடனே கடன் தருவதற்கு ஆட்களும் இருப்பாங்க, அப்ளிகேஷனும் இருக்கும். ஸோ ரெடியாக இருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் கடன் வாங்காதீங்க, அகல கால் விரிக்காதீங்க, கொஞ்சம் ஃப்ளாஷ்பேக்கு போயிட்டு வாங்க. ஏழரை சனி காலகட்டத்தில் கடன் பட்டு நொந்து போயிட்டு எவ்வளோ பிரச்சனைகளை நீங்கள் அனுபவிச்சிங்க, அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் ஞாபகப்படுத்திக்கங்க. வியாபாரம் இப்போ ரொம்ப நல்லா இருக்குது, இதை வந்து இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்ணலாம், இதுக்கு பேங்க்கில் லோன் போடலான்னு இப்போது யோசிக்காதீங்க, செய்யாதீங்க. ஃபஸ்ட்டு உங்கள் பிஸ்னஸை ஸ்டேபிள் ஆகட்டும், நல்லா நடக்கட்டும். சிறுக சிறுக உங்களோட வியாபாரத்தை, உங்கள் தொழிலை நீங்கள் கடன் வாங்காமல் எக்ஸ்பேண்ட் பண்ணுங்கள். எந்த ஒரு பெரிய விஷயமும் ஒரே ராத்திரியில் நடக்கிறது இல்லைங்க. உங்கள் முன்னேற்றம் ஸ்லோவாக இருந்தாலும் ஸ்டாண்டர்டாக இருக்கும்படி பார்த்துக்கோங்க. சரி, இவ்வளோ நேரம் ஜூலை மாத தனுசு ராசி நண்பர்களுக்கு நடக்கக்கூடிய ப்ளஸ் அப்படின்றத சொல்லிட்டேன். இந்த ஜூலை மாதம் தனுசு ராசி நண்பர்களுக்கு எந்தெந்த விஷயங்களில் பிரச்சனைகள் இருக்கும், எந்தெந்த விஷயங்களில் நீங்கள் உஷாராக இருக்கணும் அப்படின்றது, உஷாராக இருக்கணும், விழிப்போடு இருக்கணும் அப்படின்றத இப்போ பார்க்கலாம். முதல் விஷயம் உங்களுடைய உடல் ஆரோக்கியம். இதை கேட்கும் பலருக்கு பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம் தானே பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்க தோணுங்க. அப்படி நினைக்கவே நினைக்காதீங்க. சுவர் இருந்தால்தான் சித்திரம் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ நாம் ஆரோக்கியமாக இருந்தால்தான் மற்றது எல்லாமே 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 ஓகே. இந்த மாதம் ஜூலை பன்னெண்டாம் தேதி செவ்வாய் பகவான் மேஷ ராசியில் இருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறார்.
தனுசுக்கு ருண ரண ரோகஸ்தானம், சத்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் செவ்வாய். அப்படி பயிற்சி ஆவதால் உடல் நல பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த நேரத்தில் உடல் நலம் தொடர்பான சவால்களை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவைங்க. எந்த சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு போய் டாக்டரை பார்த்துருங்க. எதுவாக இருந்தாலும் சரி, டக்குன்னு டாக்டரை பார்த்துருங்க. அதுக்கப்புறம் அவங்க டயக்னோஸ் பண்ணிட்டு சொல்லிடுவாங்க, இது இல்லை அது இல்லைன்னு ஏதோ ஒன்று ஓகே. ஸோ நீங்கள் நல்லா தான் இருப்பீங்க. பட் எதுவாக இருந்தாலும் டாக்டரை கன்சல்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீண்ட தூர பயணங்கள் இந்த மாதம் தவிர்ப்பது நல்லது. வண்டி வாகனம் ஓட்டும்போது மிக அதிகப்படியான கவனம், நிதானம் தேவைங்க. அதே போல் உங்களுடைய தாயின் ஆரோக்கியம் விஷயத்திலும் அதிகம் கவனம், அக்கறை, கண்காணிப்பும் தேவை. சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் உங்களோட தாயாருக்கு உடனடியாக டாக்டரை கன்சல்ட் பண்ணுறது நல்லது. சனி வக்கர பயிற்சியால் கணவன் மனைவிக்குள் சில கருத்து வேறுபாடுகள் வரலாம். வாக்குவாதம் செய்ய வேண்டாம், விட்டு கொடுத்து போவது நல்லதுங்க. சனி வக்கர பயிற்சியால் பல நன்மைகள் இருக்குது. அதை வந்து நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த டைம் இல்லை ஆக்சுவலி, இதுவே ரொம்ப லென்த்தாக போயிடுச்சு. வீட்டு சமையல் அறையில் கேஸ் சிலிண்டர் இருந்தால் அதை ப்ராப்பராக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. பழைய காலியான சிலிண்டர் கொடுத்துட்டு புது சிலிண்டர் வாங்கும்போது, ஃபுல்லான சிலிண்டர் வாங்கும்போது, மாற்றும் போது அதை செக் பண்ணின பிறகு யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி நிதி நிலைமை இந்த காலகட்டத்தில் சூப்பராக அமையுங்க. ஆனால் செலவுகள் கட்டுப்பாட்டில் வச்சுக்கோங்க. வேலையில் இருப்பவர்களுக்கு, வேலையில் இருக்கும் தனுசு ராசி நண்பர்களுக்கு சில நெருக்கடிகள் வரலாம். பொறுமையாக கோபப்படாமல் இருப்பது நல்லதுங்க. இந்த மாதம் தனுசு ராசி நண்பர்களுக்கு சந்திராஷ்ட நாட்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு பத்து இருபத்தி ஒன்று முதல் ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ஏழு முப்பத்தெட்டு வரை சந்திராஷ்டமம். இந்த நேரத்தில், இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு விஷயத்திலும் எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம். பயணங்களை நிச்சயம் தவிர்ப்பது, மறுபடியும் சொல்கிறேங்க, நிச்சயம் தவிர்ப்பது நல்லது. மற்றபடி கடவுள் தாங்க. முருகனை வழிபடுங்கள். அருணாச்சலேஸ்வரரை எப்போதும் மனதில் வையுங்கள். தினமும் நெற்றியில் குங்குமம் வையுங்கள், ரொம்ப நல்லதுங்க. அதேபடி உங்களுடைய ஏரியாவில், உங்களுடைய பகுதியில் சிவன் கோயில் இருக்கும் கண்டிப்பாக. அந்த சிவன் கோயிலில் திங்கக்கிழமை, ஏதாவது ஒரு திங்கக்கிழமை நீரால் சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் செய்யுங்க. இதுவும் சிறப்பாக இருக்கும். குரு பகவானை ஆக்டிவேட் பண்ணுங்கள். குரு பகவான் இப்போதைக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக தேவை. குரு குரு பகவானை ஆக்டிவேட் பண்ணி ஆகணும் நீங்கள். ஸோ மஞ்சள் நிற கர்ச்சிஃப் யூஸ் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஒரு வெளிர் பச்சை, மஞ்சள் அந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணுங்க. குரு பகவான் இயந்திரம் வீட்டில் இருந்துச்சுன்னா அதை வச்சு வழிபடுங்க. ஸோ இதெல்லாமே வந்து குருவோட சக்தி உங்களுக்கு கொடுக்கும். குருவோட ஆக்டிவேஷன் நல்லபடியாக நடக்கும். ஸோ குரு துணை உங்களுக்கு எப்போவுமே இருக்கும். மற்றபடி அருணாச்சலேஸ்வரர் என்றும் மனதில் வைங்க. நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த பதிவை லைக் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்கள் நண்பர்களுக்கும் ரிலேட்டிவ்க்கும் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் மூலியமாக ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் என்கிட்ட ஏதாவது சொல்லணும்னு நினச்சின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகம் பெற astro dot viztamil at gmail dot com அப்படின்ற முகவரிக்கு உங்களுடைய பெயர், பிறந்த நாள், பிறந்த நேரம், பிறந்த ஊர், தாய் தந்தை பெயர் இதை அனுப்பி வைங்க. வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகம் பெற ஸ்க்ரீனில் தெரிகிற என்னுடைய number nine eight four zero one eight two five nine two இந்த நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்புங்க. வாட்ஸ்அப் மூலமாகவே உங்களுடைய ஜாதகத்தை நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். இது வரைக்கும் Astroviz சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் ப்ளீஸ் Astroviz சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Thank you.